kerala மாநிலத்தில் பிடி ஜோசப் அப்படின்னு கூடிய பேராசிரியர் அவருடைய கை வெட்டப்பட்டது இஸ்லாமிய பயங்கரவாதிகளால். கிட்டத்தட்ட இப்போ ஒரு பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு அதனுடைய குற்றவாளி, அதாவது முக்கிய குற்றவாளிகளை கண்டுபிடித்து இன்னைக்கு என்ஐஏ கைது செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து கல்லூரியினுடைய விரிவுரை பேராசிரியராக இருந்த பொழுது ஒரு கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதுல முகமது நபியை வந்து ஏதோ கேவலமாக சித்தரித்து விட்டதாக ஒரு பிரச்சனை எழுந்தது. அதற்காக அவர் வந்து அவர் சர்ச்சுக்கு போயிட்டு வெளியில் வரும் பொழுது அவருடைய கை தாக்குதல் நடத்தி அவருடைய கை கொடூரமாக வெட்டப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சம்பவம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்தது. அதன் பின் ரெண்டாயிரத்தி பன்னு பதினொன்றில் இந்த வழக்கை வந்து என்ஐஏ எடுத்தது. அதன் பிறகு இந்த குற்றத்தில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டது வந்து பயங்கரவாத அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய உறுப்பினர்கள் அப்படின்றது பின்னாடி செய்திகள்லாம் வந்தது. அதன் பிறகு ஒரு பதினெட்டு பேரை இதற்காக ஒரு இருபத்தி ஏழு பேரை இதற்காக கைது செய்திருந்தார்கள். அந்த இருபத்தி ஏழு பேரில் வந்து ஒரு பதினெட்டு பேர் மேலே எந்த குற்றமும் நிரூபிக்கப்பட முடியலை என்று சொல்லி விடுதலையும் செய்யப்பட்டார்கள். ஆனால் அதில் வந்து முக்கிய குற்றவாளியாக இருந்தவர் யார் முக்கிய குற்றவாளி என்று கருதப்பட்டாரோ அவர் தலைமறைவாகவே இருந்தார், அப்படி அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படி என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். அவரை தான் இன்னைக்கு வந்து என்ஐஏ வந்து சுற்றி வளைத்து கைது செய்திருக்கிறார்கள். கண்ணனூரில் இருக்கக்கூடிய மட்டனூர் அப்படிங்கக்கூடிய இடத்துல அவர் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் திருமணமும் செய்து அவருக்கு குழந்தைகளும் இருக்கிறார்கள். ரெண்டரை வருடங்களாக இந்த மட்டனூரில் அவர் வந்து வசித்து வந்திருக்கிறார். அவருடைய பெயர் சாவத், ஆனால் ஷாஜஹான் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு இவ்வளோ நாளாக அங்கு குடியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
நல்லா கவனிக்கிறதுல என்ன அப்படின்னா, இவர் கைது செய்யப்பட்டதுங்கக்கூடியது ஒரு பெரிய சாதனை தானே, அது இல்லைன்னு மறுக்கலை. பதிமூன்று வருடமாக ஒரு ஆளை வந்து ஒரு சமுதாயம் வந்து போலீஸ் கண்ணில் படாமல் எவ்வளோ அழகாக பாதுகாத்து வந்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போது எப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத நெட்வொர்க் அந்த மாநிலத்தில் இருந்திருந்தால் இந்த மாதிரியான ரேங்க் கிரிமினல்ஸை வந்து பாதுகாத்துருக்கும்னு பார்க்க. இப்போ இவங்க கைது பண்ணியிருக்காங்கல்ல, எனக்குள்ள இது நம்மள இந்த இந்த மாதிரி எப்பப்போ கைது பண்ணுவாங்க. இவனுக்கு எவனெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கான், இவன் தெரிஞ்சு இவனுக்கு யாரெல்லாம் இது பண்ணியிருக்காங்க, இவர்கள் அனைவருமே இந்த வழக்கில் கைது செய்யப்பட வேண்டும்.
நிச்சயமாக
அப்படின்னா தான் நாளைக்கு இந்த மாதிரியான கிரைம் நடக்காமல் இருக்கும். ஆனால் இதுவரை நம்ம நாட்டில் அது நடந்தது இல்லை.
நடந்தது இல்லை.
இப்போ ஒரு சின்ன உதாரணம் நம்ம ராமலிங்கத்தை வெட்டினாங்க, தமிழ்நாட்டிலே தான் பல காலம் இருந்தேன்.
ஆமாம்,
ஏன்னா அப்புறம் தான் இவங்க வந்து கைது பண்ணுறாங்க. இன்னும் இந்த அபுபக்கர் சித்திக்குன்னு ஒருத்தன் இதுவரை கைது செய்யப்படவில்லை, அவன் எங்கே இருக்கான்னே தெரியாது நமக்கு.
இன்னும் கைது செய்யப்படவில்லை, தெரியாது. ஆமாம்,
பட் இது அப்படி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இது என்ன அப்படின்னு சொன்னால், இவர்களை ஒரு சமுதாயம் பாதுகாக்குதுன்னா இந்த மனோநிலையில் ஒரு சமுதாயம் தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ அது எப்படி தயாராகிறது, எதனால இந்த மாதிரியான பயங்கரவாதிகளாக அவர்கள் மாறுகிறார்கள், இதை பற்றிய ஒரு புரிதல் இந்த நாட்டின் அரசாங்கங்களுக்கு இருக்காங்கிறது எனக்கு இன்னும் சந்தேகமாகத்தான் இருக்கு. சார், நீங்கள் அந்த காசு நீங்கள் என்னைக்கு ரெக்டிஃபை பண்ணுறீங்களோ அதுவரை உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டு தானே இருக்கும். இன்னைக்கு ப்ரொஃபஸர் ஜோசப்பு, நாளைக்கு ராமலிங்கம், நாளைக்கு கழிச்சு இன்னொரு ஆள்.
நிச்சயமாக
ஸோ ஒரு ஒரு பெரிய ஒரு network is already being created. இதுக்குள்ளே வந்து யார் வேணுமானாலும் என்னவும் செய்து கொள்ளலாம். இதானே. இப்போ இதில் எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னான்னா, இதை பண்ணினது pfi.
ஆமாம்.
இந்த பிஎஃப்ஐக்குள்ள பொலிட்டிக்கல் ஆர்ம் வந்து எஸ்டிபிஐ. இந்த எஸ்டிபிஐ கூட நாங்கள் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறோம்னு கே என் நேருவோ பொன்முடியோ யாரோ சொன்னாங்க முதல்ல.
ஆமாம்.
அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இவக்குள்ள அந்த குண்டு வச்ச கேஸில் இருக்கிற பயல்களெல்லாம் வெளியில் விடுறதில் தாமதமாகி விட்டது அப்படின்னு சொல்லி எஸ்டிபிஐ உடனே வந்து அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்ததான். நல்லா தெரிஞ்சுக்கணும். எதை கவனிக்கணும்னா, திமுக கூட்டணியிலிருந்து இதே கோரிக்கையை வைப்பது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், அதிமுக கூட்டணியிலிருந்து இதே வேலையை செய்வது எஸ்டிபிஐ. அப்போ இங்கே கொஞ்சம் துலுக்கம் உட்கார்ந்து இருந்துக்கிட்டு இந்த கட்சியை பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக செயல்படுத்துவது, அங்கே கொஞ்சம் பயங்கரவாத துலுக்கம் உட்கார்ந்து அந்த கட்சியை பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக செயல்படுத்துவது, இதானே ஸ்ட்ராட்டஜி தானே.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி முஸ்லீம் லீக்கில் இந்த லத்தீஃபு சமதுன்னு ரெண்டு குரூப்பு, ஒன்று அதிமுகவில் இருந்தால் ஒன்று திமுகவில் இருக்கும், ஒன்று திமுகவில் இருந்தால் ஒன்று அதிமுகவில் இருக்கும். மொத்தத்தில் துலுக்க பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி இதே துலுக்க பயங்கரவாத ஆதரவு தானே நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ இந்த கூட்டத்தில் தான் நம்ம இடையில இப்ராஹிம் பழனிசாமி போய் கலந்துக்கிட்டார்.
ஆமாம்மா, வார்த்தைக்கு வார்த்தை சொன்னாரா, நாங்கள் வந்து திமுக மாதிரி சொல்லிட்டு ஏமாற்ற மாட்டோம், நாங்கள் வாக்கு கொடுத்தா நிறைவேற்றி தருவோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டே இருந்தாராம்.
சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னு கூட இவன் துலுக்கம் அதை பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்னடா இவர் வாக்கு கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தா, கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட்டை வச்ச அம்புட்டு பயல்களையும் எது அவ்வளோ பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும், ஆயுள் தண்டனை கொடுத்த அம்புட்டு கைதிகளையும் நான் வெளியில் விடுவேன், இதான் இவங்க கொடுத்துருக்க வாக்குறுதி. இந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தருவேன். எப்படி பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கண்டுபிடிச்சிருக்கான் இவன். இப்போ இவனுங்களுக்குள்ள கட்சி, அந்த கட்சியோடு திமுகவும் அதிமுகவும் போட்டி போட்டு கொண்டு கூட்டணி போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் கொலையும் வெட்டும் நடக்காமல் என்ன நடக்கும்?
அதை
யோசிச்சு பாருங்க. அது அந்த நடந்திருக்கு அந்த மாநிலத்தில் பதிமூணு வருஷம் இருந்திருக்கான். அப்போ லோக்கல் போலீஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க?
அதே ஊரில் தான் இருந்திருக்கான்.
அதே ஊரில் தான் இருந்திருக்கு. அதான் கவனிக்கணும்.
ஆமாம்,
அப்போ லோக்கல் போலீஸார் இப்போ இவனுக்கு ஏன் ஆதாருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறான், இவனுக்கு ஏன் வந்து ஃபோட்டோவோட சேர்ந்து எல்லாத்தையும் லிங்க் பண்ணுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறான் தெரிஞ்சு போச்சா?
லிங்க் பண்ணுறதுக்கு
ஏன்னா இவனுக்கு எவன்லாம் அயோக்கியத்தனம் பண்ணுறான்னு அவனை கண்டுபிடிக்க ஈஸியாக போயிடும். இவனை எதிர்ப்பு தெரிவிப்பதின் நோக்கமே என்ன அப்படின்னா, தேசத்தில் உள்ள பயங்கரவாதத்தை ஆதரவு கொடுப்பதற்காகத்தான் தெரிவிக்கிறான். அப்போ இந்த சமுதாயம், அதாவது எந்த சமுதாயத்தின் அடையாளமாக இந்த எஸ்டிபிஐயும் பிஎஃப்ஐயும் தங்களை காட்டிக்கொள்கிறார்களோ அந்த சமுதாயம் ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சமுதாயத்தில் பயங்கரவாத சிந்தனை புரையோடி இருக்கிறதா இல்லையா?
நிச்சயமாக.
அப்போ இதை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நெட்வொர்க்கு மதரசாக்கள் தானே.
ஆமாம்,
அப்போ இதற்கு மேல் எந்த நடவடிக்கையும் ஏன் இதுவரை எடுக்கவில்லை? கேள்வி வரணும் இல்லை.
கண்டிப்பாக.
இப்போ இந்த மாதிரியான பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கட்சிகள் இருக்கும் வரை இந்த மாதிரியான பயங்கரவாத அமைப்புகள் இந்த பயங்கரவாத செயல்களை தொடர்ந்து செய்யத்தான் செய்யும். அதனால் போலீஸோ எக்ஸிக்யூட்டிவோ நீங்கள் உங்கள் கடமையை செய்யுங்க. அஞ்சு வருஷம் இவன் ஆட்சிக்கு வரான், அதனால் நமக்கு ரிட்டையர்ட் ஆன அப்புறம் போஸ்டிங் கிடைக்கும், நமக்கு நல்ல வசூல் வசூல் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனாக கிடைக்கும், நமக்கு பக்கத்தில் ஊர் பக்கத்தில் போஸ்டிங் கிடைக்கும் என்பதற்காக காவல்துறையும் நிர்வாகமும் அரசியல் கட்சிகளுக்கு ஒத்துதக்கூடிய காரணத்தினால இந்த அரசியல் கட்சிகள் எப்படி இந்த தேசத்துக்கு ஒரு துரோகம் செய்கிறதோ அதே துரோகத்தை இந்த அரசு இயந்திரங்களும் செய்து வருகின்றன. இப்போ அந்த பத்தொன்பது பேரை வெளியில் விட்டுருக்கு கோர்ட். அப்போ இந்த கேஸு என்ன ப்ரோ ப்ராசிக்யூஷன் ப்ரெசன்ட் பண்ணிச்சுன்னு தெரியலை. இவ்வளவு நாள் கழிஞ்சு அப்ஸ்காண்டான ஒரு கைதி பிடிபட்டிருக்கான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு குரூஷியல் கேஸில் இவ்வளவு அக்யூட்டல் வருது அப்படின்னு சொன்னால் நீதிபதிகள் தேச பாதுகாப்பை மனதில் வைத்து கொண்டு தான் இந்த தீர்ப்புகளை எல்லாம் கொடுக்கிறார்களா அப்படிங்கக்கூடிய கேள்வியும் நமக்கு எழுகிறது. நான் தான் எப்பவுமே நான் சொல்லுவேன், ரெண்டு விஷயமா பாருங்கள். சாதாரண மர்டருங்கிறது ஒரு பக்கம், அந்த கேஸை ட்ரீட் பண்ணுற மாதிரி மத பயங்கரவாதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய வழக்குகளை நீங்கள் ட்ரீட் பண்ணாதீங்க. அதுக்காகத்தான் நம்ம முதல்ல அந்த கோரிக்கையை சொன்னது, ஜிஹாதி பேட்டர்ன் ஆஃப் மர்டர் அப்படிங்கக்கூடியதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி இதுக்கெல்லாம் தனியாக ஒரு டெரர் அப்படின்னு சொல்லி ஒரு தனி செக்ஷனாக இதை மாற்றுங்கள். இந்த வேலைகளை இவர்கள் செய்ய தவறினால், அரசாங்கம் செய்ய தவறினால் இந்த மாதிரியான வன்முறை செயல்கள் முடிவுக்கு வராது. ஒன்று. ரெண்டாவது, இந்த வன்முறையாளர்களை பிடிக்கிறதோ பிடிக்கலையோ ஒரு துளுக்கம் அவனுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா அவனுக்கு அங்கே இருக்க முடியாது. ஏன்னா இந்த சமுதாயம் அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்குள்ள ஓட்டு வேட்கைக்காக இது செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இவ்வளவு நாள் ஒருத்தன் வந்து அதே ஊரில் ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு சொன்னால் இது காவல்துறைக்கு தெரியாமல் தானே நடந்திருக்கு அப்படின்னு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நம்ம காவல்துறையோட திறமை என்னங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு திறமையான காவல்துறை இதெல்லாம் மிஸ் பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. இதற்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு சதி இருப்பதாக நான் நினைக்கிறேன். அதனால என்னையே என்ன பண்ணும்னா, இந்த பதிமூணு வருஷ journey of this accused is முதல்ல இது எல்லாத்தையும் பண்ணி இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறவங்க எல்லாரையுமே கடுமையான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். பண்ணாதான் இந்த மாதிரி அக்யூஸ்டுகளுக்கு அசைலம் கொடுக்கக்கூடிய ஒரு பண்பாடு என்பதை இந்த நாட்டிலிருந்து மாற்ற முடியும். ஏன்னா இது ரொம்ப பரவலாக வந்துக்கிட்டு இருக்கு. இதை என்ஐஏ செய்ய வேண்டும்னு நான் நினைக்கிறேன்.